ஆக்சுவலி வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டது என்னோட ஃப்ரெண்டு தான். இப்போ வரைக்கும் என் கூடவே தான் இருக்கிறாரு மனுஷன்.
இல்ல புரியல.
என்ன ஒரு பெரிய நோட்டே இருக்கு, கட்டம் கட்டம்லாம் பயங்கரமா போட்டிருக்க.
சார் சட்டை போடாம கூட வரும், கட்டம் போடாம வர மாட்டேன் சார். சார் ரிஷபராசிக்காரங்க ரொம்ப முதலாளிகளை ஏமாத்த மாட்டாங்க.
டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
ஜாதகத்துல விருச்சிக ராசிக்கு என் ராசிக்கு சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணா சிஎம் ஆகலாம் அப்படின்னு ஒரு.
எது?
தனுசு ராசிக்காரர்களின் வாட்ச் ஓடாது, அவர் வாட்ச் ஓடலே. ஊருக்கே நல்ல நேரம் சொல்றீங்களே, உங்க வாட்சே ஓடலேங்கிறீங்களே.
நம்மளோட போன்ல இருக்கிற பிளாக் லிஸ்ட் நம்பர்ஸ் மோஸ்ட்லி விருச்சக ராசிக்காரங்களா தான் இருக்கும்.
நிறைய ஜோதிடர்கள் ஒரு இடத்துல இருப்பதனால இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்கலாம் அப்படின்னு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அதாவது சில ராசி இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப நுட்பமாக கவனித்து சொல்ல முடியுமா?
அப்படியா?
செஞ்சிடலாம்.
செஞ்சிட்டா போச்சு.
இந்த ராசிக்காரங்கள்ட்ட இந்த ஒரு பெக்யூலியரான குணம் இருக்கும்.
கடகராசி ஒருத்தவங்க மேல அன்பு வச்சுட்டாங்கன்னா தாங்கு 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 தாங்குன்னு தாங்கிட்டே இருப்பாங்க.
சாப்பிடணும்.
வேண்டாம்.
அன்பால டார்ச்சர் செய்யக்கூடியவர்களா
கடகராசிங்க?
ஓரளவு உண்மைதான்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
மிதுன ராசி வந்து ஃப்ரெண்ட்ஸ் இல்லாம இருக்கவே மாட்டாங்க. யாராவது ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு பர்சன் வேணும் உங்களுக்கு.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
ஆக்சுவலி வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டது என்னோட ஃப்ரெண்டு தான். இப்போ வரைக்கும் என் கூடவே தான் இருக்கிறாரு மனுஷன்.
இல்ல புரியல.
கூடவே வந்து என் ஹஸ்பண்ட் இல்ல வேற யாராவது ஒருத்தர் கூட இருந்துகிட்டே இருக்கணும்.
யாராவது ஒரு ஆள் கூட இருந்துட்டே
இருந்துகிட்டே இருக்கணும்.
எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை ஆகுதுன்னு நான் பயந்தே போயிட்டேனா. உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்ச தானே எனக்கு நிம்மதியாகுது.
ரிஷபராசிக்காரங்க
என்ன ஒரு பெரிய நோட்டே இருக்கு, கட்டம் கட்டம்லாம் பயங்கரமா போட்டிருக்கேன்.
என்ன அப்படி கேட்டீங்க? ஜோதிடர் மெய் மெய்ய பண்ணா சவுத் மெட்ராஸே அலறுமே சார்.
சாரி, எனக்கு தெரியாது
சார். சட்டை போடாம கூட வரும், கட்டம் போடாம வர மாட்டேன் சார்.
இப்பெல்லாம் ஜோதிடர்கள் பஞ்ச் டைலாக்கே பயங்கரமா இருக்கே.
சார் ரிஷபராசிக்காரங்க ரொம்ப விசுவாசமா இருப்பாங்க சார். முதலாளிகளை ஏமாத்த மாட்டாங்க.
டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
அவங்களுடைய பிள்ளைகள் ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. மனைவி அதிகமான நிம்மதி கொடுக்கக்கூடிய நபரா இருப்பாங்க.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
இல்ல, இந்த ஏழுமே 6 இருக்க வாய்ப்பு இருக்கு சார் ரிஷபராசிக்காரங்களுக்கு.
ரொம்ப கொடுத்து வச்சோப்பா.
தனுசு ராசிக்காரவங்க எப்பவுமே அடுத்தவங்களோட முன்னேற்றத்துக்காக அவங்க பயன்பட்டுக்கிட்டே இருப்பாங்க.
என்னால நம்பவே முடியலையே.
ஏணிப்பட்டியில் ஏறி போனோன்னே மற்றவங்க மறந்துடுறாங்களோ அந்த மாதிரி தனுசு ராசிக்காரவங்களாம் மற்றவங்க மறந்துடுவாங்க.
யார் இங்க தனுசு? இப்ப இருக்கு பிரச்சனை.
இந்த வாட்சை கொடுங்க. தனுசு ராசிக்காரர்களின் வாட்ச் ஓடாது, அவர் வாட்ச் ஓடலையா?
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
அப்ப எல்லாருமே இப்ப வாட்சை கொஞ்சம் அலங்காரத்துக்கு தான் கட்டுறீங்களோ? ஏதோ என் வாட்ச் மட்டும் தான் ஓடலேன்னு நான் நினைச்சேன்.
கிளாமரப்பில்
சேமப்பில்.
ஊருக்கே நல்ல நேரம் சொல்றீங்களே, உங்க வாட்சே ஓடலேங்கிறீங்களே.
ஏன் இப்படி அசிங்கப்படுத்தி விட்டா நீ என்ன?
நான் நிம்மதியா இருக்கிறது உனக்கு பொறுக்கல இல்ல.
உதவுபவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவுபவர்கள்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
மீன ராசி சார், பின்னாடி திட்டுறீங்க எதுவும் பண்றீங்கனாலும் எதுவுமே கேர் பண்ண மாட்டாங்க. அவங்க வேலை போயிட்டே இருப்பாங்க.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
திட்டினாங்கன்னா ஒன்னும் பண்ணாம போயிடுவாங்களா சார்? சும்மா பார்த்தாலே பயங்கரமா அடிப்பாங்க சார்.
பார்த்தாலே பயங்கரமா அடிப்பாங்க.
என்னடா முறைக்கிற? பார்வை அப்படிதானே. என்ன உன் பார்வை? எங்க பாரு, என்னடா பாக்குற?
அதான் சொல்றாங்க. என்னன்னு கேட்டா நீங்க என்ன சொல்றீங்க அதை அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்கன்னு தான் சொல்றாங்க. நீங்க என்ன ராசி?
சிம்மம்.
குழப்பமா சிம்மம்னா? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தோசை ஊத்துற சரி அப்படின்னு அவங்க வேலையை பார்ப்பாங்களாம்.
போறியா வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா?
இன்னைக்கு இட்லி செய்வா தோசை செய்வான்னு கேட்பாங்க. இட்லி
கேட்டு சமைச்சு போறது எவ்வளவு பெரிய லக்கு தெரியுமா? என்ன தேதிக்கலாம்.
யாரு? Silence man, silence.
செஞ்சு வச்சிருக்கிறது தின்னுன்னு சொல்லாம இட்லி வேணுமா தோசை வேணுமான்னு கூடுதல் எதிர்பார்ப்பு.
இல்ல இல்ல இருக்கு.
துலாம் ராசிக்காரர்கள் வந்து தொட்டாங்கன்னாக்க அவங்களுக்கு வந்து வியாதியெல்லாம் போயிடும்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
ஹீலிங் பவர்ஸ் அவங்க கிட்ட இருக்கு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஏதாவது ஆஸ்பத்திரி போனீங்கன்னா நர்ஸ்கிட்ட கேளுங்க, நீங்க என்ன ராசி? துலாம் அப்படின்னா மாத்திரை எடுத்து கொடுங்க.
விருச்சகம் இருக்காங்களா கேளுங்க.
என்ன என்ன தேடுறாங்க?
இங்க உட்கார்ந்து ரெண்டு பேரும் விருச்சகத்தை ஓபன் பண்றீங்க.
இல்ல, விருச்சகம் உட்கார்ந்து நம்ம கூட பேசின விருச்சகம் கூட டிப்ரெஷன்ல தான் இருக்கும்.
என்ன சொன்னீங்க?
விருச்சிகம் சும்மா உட்கார்ந்து பேசிட்டு இருப்ப கூட ஒரு டிப்ரெஷன்லயே இருப்பாங்களாம்.
இல்ல இல்ல இல்ல, நாங்க டிப்ரெஷன்ல இருக்கேன்.
நோ சார், நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலில பிறந்தவன் சார். என்ன பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லிருக்காங்க சார்.
அப்படியா? பின்னால ஒரு விருச்சிகம் இருக்கு, அங்க கொடுங்க.
கவலைப்படுறதுக்கு எதுவுமே இல்லங்கிறதுனால எப்பயோ நடந்ததெல்லாம் நினைச்சு டிப்ரெஷன்ல எல்லாம் போவேன்.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு.
அது போதை மாதிரி ஆயிடுச்சு.
போதை மாதிரி, அதாவது யோசிச்சு யோசிச்சு டிப்ரெஷனா.
நான் இவ்ளோ நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான்.
நம்மளோட போன்ல இருக்கிற பிளாக் லிஸ்ட் நம்பர்ஸ் மோஸ்ட்லி விருச்சக ராசிக்காரங்களா தான் இருக்கும்.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
அப்படியெல்லாம் கிடையாது. என் போன்ல 6000 கான்டாக்ட் இருக்குது. எங்க 6000 கான்டாக்ட் பிளாக் பண்ணிருக்காங்க?
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
நான் பேசுறத ரசிச்சு ருசிச்சு நைட்டு 1 மணிக்கு கூட எடுத்து பேசுறாங்க. லேடிஸ்.
Oh my God.
டேய் உடும்ப மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா.
இல்ல ஒண்ணும் இல்லடா.
உன் கலருக்கு தெரியாது மச்சி.
இன்டர்நேஷனல் பிசினஸ்மேன் ஆகணும்னு நினைச்சேன், அடைஞ்சிட்டேன்.
ஆஹா, ஓகே.
நடிகர் ஆகணும்னு 20 வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சேன், அடைஞ்சாச்சு. பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு நினைப்பேன், அதுவும் நடக்கும். ஏன் சார் ஆகக்கூடாதா?
ஏங்க நீங்க ஆகுங்க பேசலாம்.
அண்டங்காக்கா குயில் மேல ஆசைப்படலாம், மயில் மேல ஆசைப்படலாமாப்பா?
ராசியோட பவரே நினைச்சதை அடையும்.
Is it?
Is it? Okay, அப்ப நாங்க அடுத்த பிரைம் மினிஸ்டரோட தான் இப்ப பேசிட்டு இருக்கோம்.
பார்க்கலாம், கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
ஜாதகத்துல விருச்சிக ராசிக்கு என் ராசிக்கு சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணா சிஎம் ஆகலாம் அப்படின்னு ஒரு
லூசானா? இல்ல நான் லூசான்னு கேக்குறேன்.
எதுவுமே நார்மல் பொசிஷனே கிடையாது.
இல்ல சார், இது எழுதி இருக்கு, கட்டங்கள் சொல்லுது இல்ல.
பிஎம்
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
கன்னி ஒரு நல்லது நடந்தாலும் அதை சொல்லிட்டே காட்டுவாங்க, கெட்டது நடந்தாலும் சொல்லி காட்டிட்டே இருப்பாங்க.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இல்ல இது ஓகே சார், இது ஓகே.
எது ஓகே?
அவங்க இப்ப சொன்னது ஓகே.
கன்னி ராசிக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, என்ன சொல்றாங்களோ அது புரியாதுன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணு நீங்க பெருமை பீத்துவீங்க, இல்லாட்டி புலம்பிக்கிட்டே இருப்பீங்கன்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் அவங்க சாஃப்டா சொல்றாங்க.
இது தெரியாம ஓவரா உரண்டு எடுத்துட்டோமே.
இல்ல சார், அப்படி கிடையவே கிடையாது. சந்தோஷமான விஷயத்தையும் புலம்ப மாட்டேன், சோகமான விஷயத்தையும் எனக்குள்ளேயே தான் வச்சுப்பேன்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
மேஷ ராசிக்காரங்க கால் பண்ணலன்னா திருப்பி கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா ரொம்ப பொறுமையே இருக்காது சார் எனக்கு.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
அதிகபட்சம் எத்தனை தடவை பண்ணுவீங்க?
அட்டன் பண்ற வரைக்கும் 100 கால்ஸ் எல்லாம் பண்ணிருக்கேன் நான்.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்? எனக்கு பெருமைடா எருமை.
சார் எல்லா ராசியுமே பிடிச்சவங்க போன் எடுக்கலன்னா அடிக்கடி பண்ணுவாங்க. நீங்க
எங் புமராணி?
நான் மேஷ ராசி தான். நான் வர காலே எடுக்க மாட்டேன், நானும் யாருக்கும் கால் பண்ண மாட்டேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்கும் போல இருக்கு. ஒன்னு போனை எடுக்கிற வரைக்கும் போன் பண்றது, இன்னொன்னு போனே எடுக்காம இருக்கிறது.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
வீடியோ ஒழுங்கா காமெடியா
முடிச்சுட்டு போ. சப்ஸ்கிரைப் பண்ணு.
காமெடியா பண்றா வீடியோவை.
சப்ஸ்கிரைப் பண்றியா இல்லையா?